Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதை நீங்கள் மாலை நேர உணவாகவும் செஞ்சு தரலாங்க. எப்போவும் ஒரே மாதிரி செஞ்சு அலுத்து போச்சுன்னா இது மாதிரி புதுசாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கங்க. நான் லேசான வெள்ளை அவல் தான் சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் சிகப்பவல்லையும் செய்யலாம். இப்போ இதில் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு முறை அலசி தண்ணியை நல்லா ஒட்ட வடிய விட்டுடுங்க. இது மாதிரி நல்லா அலசி தண்ணியை நல்லா ஒட்ட வடிய விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணீர் கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா ஒட்ட வடிய விட்டு எடுத்துகிட்டு வந்து இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அலசி எடுத்த ஈரப்பதத்திலே ஊறிடும். அதனால் தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். நல்லா அவல் ஊறி சாஃப்டாக இருக்குது. இதை அப்படியே கைகளாலே நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. அவல் முழுசு முழுசாக தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டு பிசைஞ்சிக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்ச பிறகு இப்போ இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளக்ஸும் சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. நீங்கள் பச்சரிசி மாவு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு மேலே பைண்டிங் கோஸ் தான் இந்த அரிசி மாவு சேர்த்துருக்கோம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. சப்பாத்தி மாவு பிசைவோம்ல அதே மாதிரி இறுக்கமாக பிசைஞ்சிட்டு கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. ரெண்டு கையிலுமே லைட்டாக தடவிட்டு பிசைஞ்சு வச்சதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக உருட்டிக்கங்க. உருண்டையாக உருட்டி உள்ளங்கையில் வச்சு இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி ஓட்டை போட்டுக்கங்க. இதை நீங்கள் ரவுண்டாக பால் ஷேப்பில் கூட உருட்டி எடுத்து வேக வைக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து ஸ்டீமர் பிளேட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் வரிசலாக இது மாதிரி அடிக்கிடுங்க. அப்போ தான் பிளேட்டில் ஒட்டாமல் எடுக்க ஈஸியாக வரும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி வரிசலாக அடுக்கிட்டு அப்படியே மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா போதும், அதிலே வெந்துடும். சரியாக அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். லைட்டாக ஆறுனதும் இதை அப்படியே எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கங்க. சேர்த்து கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்ச பிறகு சேர்த்துக்கங்க மசாலாவை. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே மாவில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துக்கங்க. இதில் நீங்கள் கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி இருந்தால் கூட சேர்த்து கலந்து விடுங்க, நல்ல மணமாக இருக்கும். இப்போ மிளகாய் தூளோட பச்சை வாசனை போனது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்து அந்த சூட்லேயே கலந்து விடுங்க. தேங்காவோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கலந்து விட்ட பிறகு இதில் நம்ம வேக வச்சதை எடுத்து சேர்த்து மசாலாவோட நல்லா பெரட்டி எடுத்துடுங்க. தேங்காய், கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகத்தோடு நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து விடுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இதை நீங்கள் மாலை நேர உணவாகவும் செஞ்சு தரலாம். இதை அப்படியே சாப்பிடவே அருமையாக இருக்குங்க. விருப்பப்பட்டிங்கன்னா தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிடுங்க, இன்னும் பிரமாதமாக இருக்கும். இது மாதிரி மசாலா நல்லா கோட்டாகிற மாதிரி பெரட்டி விட்டு எடுத்து சுட சுட பரிமாறலாம். கடைசியாக இறக்குறப்ப கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியை கட் பண்ணி தூவிடுங்க. சூட்லேயே கலந்து விட்டு இறக்குனாலே போதும், அதிக நேரம் கலக்க வேண்டியதில்லை. அவ்வளோதான், சிம்பிளாக செய்யக்கூடிய நல்ல டிஃப்ரெண்ட்டான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுதுங்க. நீங்கள் எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி புதுசாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸு கொடுத்து விடலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.